ஆணை அரசாணை நீங்க வெளியிடுங்க. அரை மணி நேரத்தை இந்த சென்னையை நாங்க கிளீன் பண்ணி காட்டலன்னா அப்ப கேளுங்க எங்களை கேள்வி.
இப்போ குத்தாங்க பேட்டரி சொகுசா ஓட்டின்னு போறாங்க. கை வண்டி எடுத்து நாங்கள் குப்பை ஏற்றுவோங்க. பொம்பளையிலேருந்து ஆம்பளைலேருந்து எல்லாமே போயிடுச்சு. இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு வந்தோம், இப்போ நாற்பத்தஞ்சு வயசு நிற்குது.
சத்தியமா சொல்றேன், இந்த தாலிசா செய்தில்ல எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது ஐயா.
கலைஞர் கட்டுமரமா இருந்தா நீங்க எங்களுக்கு ஒரு துடுப்பா இருப்பீங்கன்னு தான் நினைச்சோம். இயற்கை பேரிடர் வரும்போது ஒரு அறிக்கை என்ன வருங்க, செய்தி இல்லை எல்லாத்துலயும் வரும். பொதுமக்கள் எங்கும் வெளியில் செல்லாதீர்கள், மழை பெஞ்சா பாதுகாப்பா. ஆனா எங்களுக்கு சொல்லுவாங்களா? தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து தலை குனிஞ்சு உக்காந்துக்கிறோம்.
சென்னையுடைய மத்திய பகுதியாக பார்க்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் வளாகத்துக்குள்ள தான் இன்னைக்கு இருக்கும். இது சென்னை மாநகராட்சியுடைய ஹெட் குவார்டர்ஸ் தான் இந்த ரிப்பன் பில்டிங். ரிப்பன் பில்டிங் வெளியில பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆறு நாட்களுக்கு மேலாக, இன்னைக்கு ஏழாவது நாள் சொல்லப்படுது, ஏழு நாட்களாக தொடர்ந்து இங்கு வந்து போராட்டம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. மேயர் இவர்களின் குறைகள் கேட்க செவிகளை மடுக்கவில்லை என்று இவர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. இவர்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? தமிழக அரசு இவர்களின் கோரிக்கையை ஏற்குமான்றதை நம்ம மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. குப்பைகளை போல வீசி எறிந்தது நியாயமா என்று கோரிக்கையோடு கடந்த ஏழு நாட்களாக ரிப்பன் பில்டிங் வெளியில வந்து இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சார், உங்களோட கோரிக்கை வந்து ஏழு நாட்களாக வச்சிட்டு இருக்கீங்க, இதுவரையும் தமிழக அரசு சார்பில் இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொல்றீங்க. நேற்றைய தினம் பழம்பெரும் நடிகையுடைய தொண்ணூறாவது பிறந்த நாளுக்கு முதல்வர் வீட்டுக்கு சென்று வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா நீங்க ஏழு நாளா இதே இடத்துல போராட்டம் பண்றீங்க. இதுவரை தமிழக அரசு சார்பிலையும் அமைச்சர் சார்பிலையும் மேயர் சார்பில் இருந்து உங்க தரப்புல இருந்து வந்து ஏதாவது பேசப்பட்டிருக்கா?
அதாவது அவங்க வந்து சொல்ற ஒரே பதில் என்னன்னா தனியார் மயம், கொத்தடிமைத்தானம்.
ம்.
அந்த தனியார் மயன்றது வந்து யாருக்கே தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு அஞ்சு வருஷம் இந்த கான்ட்ராக்ட் இருக்கும், அடுத்தது அஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, முக்கால்வாசி பேர் இந்த வேலையிலேயே பத்து பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை குப்பை வாடுற ஓடா உழைச்சி ஓடா போன மக்கள் தான். இந்த வேலைக்கு நான் வரும்போது எனக்கு இருபது வயசு, இன்னைக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு. அன்னைக்கு நான் சில பேர் நான் கடந்த கால எனக்கு ஃபோன் வந்துச்சு, ஜோன் நான் க கவுன்சிலர் கையில் இந்த ஃபார்ம் கொடுத்தேன். அப்போ அவர் என்னை கூப்பிட்டு ஜோனுக்கு இப்போ உனக்கு வேலை அப்ளை பண்ணிட்டேன் போப்பானார். அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு ஜோனுக்கு வாங்கணும்னு. வடிவேலு காமெடி மாரி ஒரு சந்தோஷமாக நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலைன்ட்டு செயின் போட்டுன்னு நல்லா ட்ரெஸ் பண்ணி நல்லா போனேன். போன அப்போ கீழே இருந்து மிறகுனா நம்ம இந்த வேலை செய்யணுமான்னு. ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன், அன்றைக்கி நாங்கள் போட்டுன்னு போன செயினோ ட்ரெஸ்ஸிங்கோ என் வாழ்க்கையில் எனக்கு சாப்பாடு போடல.
குப்பை வாடுற ஓடு தொடப்பத்தாலே தான் நான் சாப்பிட்றேன். இதுதான் நடக்குது. அந்த குப்பை வாடுற ஓடு தொடப்பம் தான் வா. ஏன்னா நான் அதுக்கு அடுத்து தெரிஞ்சுக்கினேன், என்றைக்குமே வந்து ஆடம்பரம், இருமாப்பு, திமிரு, கர்வம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இந்த வேலைக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அமைதியாக ஒரு அன்பான அறவழியில் நாங்கள் இருந்து வேலை செய்கிறோம். ரெண்டாவது வந்து மனசை எங்கள் மனசாலும் நாங்கள் செய்கிற வேலை பண்ணுறது எங்கள் மனசில் நாங்கள் தூய்மை. ஏன்னா நாங்கள் கஷ்டப்படுறது நீங்கள் கேட்டீங்க, முதலமைச்சர் ஐயா வந்து அங்கே போய் பார்த்தாரு. நாங்கள் வந்து இப்போ அவரு வராரு சொன்னால் உடனே அந்த ரோடை அஞ்சு நிமிஷத்தில் செய்ய. இந்த அம்மாவுக்கு அந்த ஒரு கை தான் அடிபட்டிருக்கு இந்த பணி வேலை செஞ்சு. இப்போ அந்த ஒரு கையில் அவங்க அழகாக வேலை செய்வாங்க.
இப்போ வந்து இது பேட்டரி வண்டி. இப்போ குத்தாங்க பேட்டரி சொகுசா ஓட்டின்னு போகிறாங்க. கை வண்டி எடுத்து நாங்கள் குப்பை ஏற்றுவோங்க. பொம்பளையிலேருந்து ஆம்பளைலேருந்து எல்லாமே போயிடுச்சு. இருபத்தஞ்சி வயசுல வேலைக்கு வந்தோம், இப்போ நாற்பத்தஞ்சு வயசு நிற்குது. அப்போ எல்லாத்தையும் பிடிங்கிட்டு ஒன்றுமே இல்லை போ கான்ட்ராக்டில் சேர்னா எப்படி நாங்கள் சேர முடியும்? பதினேழு வருஷம் சர்வீஸ் பண்ணோம். பதினேழு வருஷத்தில் எனக்கு ஒரு ஊசி போட்டிருப்பீங்களா? ஒரு மாத்திரை கொடுத்துருப்பீங்களா? இப்போ போன மாதம் ஃபுல் செக்கப் எதுக்கு ஏற்றிங்க? எங்களுக்கு ஏன் ஏற்றிங்க? அந்த செக்கப் சொல்கிறது எங்ககிட்ட இல்லை, அவங்க கிட்ட தான் இருக்குது. அந்த நல்லா இருக்கிறமா இல்லையான்னு கான்ட்ராக்ட் கிட்ட ஒப்படை.
ஓ, யார் யாரெல்லாம் ஃபிட்டா இருக்கிறவங்கள பார்த்து கான்ட்ராக்ட் கிட்ட ஒப்படைக்கிறார்.
ஆ அப்போ கான்ட்ராக்ட் கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு எங்களை எடுத்தீங்களா? இவ்வளோ காலமாக எடுக்கல. பதினேழு வருஷம் நான் எல்லாத்தையும் பார்த்தோம்.
கொரோனால கூட ஒரு ஊசி போடல.
பிஏ கூட கையில் எடுத்துக்கிறோம் நாங்கெல்லாம். எல்லா அனுபவம் நாங்கள் பட்டுக்கிறோம். கை வண்டி வலிக்கும் போது உயிர் போய் உயிர் வரும். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு இப்போ பேட்டரி வண்டி கொடுத்தோன்னே கான்ட்ராக்டால் உள்ள நுழைக்கிறீங்களே எப்படி?
நீங்கள் எங்களை பிரித்து பார்த்துட்டீங்க. ஆனால் நாங்கள் என்றைக்குமே எங்கள் முதலமைச்சர், எங்கள் தமிழ்நாடு அரசு, ஏன்னா எல்லாத்துலையும் தமிழ்நாடு முன்னுரிமை, எல்லாத்துலையும் தமிழ்நாடு ஃபஸ்ட்டாக வருது. அதனால நம்ம தமிழ்நாடு, நம்ம தமிழ் ஆள்றவங்களும் நல்லவங்கன்னு தான் நாங்கள் இன்றைக்கும் அவருக்கு மேலே ஒரு மரியாதை. ரெண்டாவது அமைச்சர்கள் எல்லாருமே வார்த்தைக்காது தூய்மை பணியாளர் கஷ்டப்படுறீங்க எல்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதாவது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து பாத பூஜை பண்ணார். இன்றைக்கா இந்த வாயில நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா தூய்மை பணியாளரோட கஷ்டம் முதல்ல அவர் தான் நாட்டுக்கே தெரியப்படுத்துது. அதுக்கடுத்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஐயா வந்து மேயராக இருக்கும்போது எத்தனையோ குடும்பத்துக்கு ஒளி விளக்கத்தின தெய்வம் அவர். ஏன்னா பணி நிரந்தரம் பண்ணார். அந்த ஒரு நம்பிக்கை. கலைஞர் எப்படி வந்து ஆட்சியில் இருக்கும்போது கையெழுத்து போட்டாரோ, புலிக்கு பிறந்தது பூனி ஆகாது. அதனால தான் நம்பி அவருக்கு நாங்கள் வாக்களித்தோம். வாக்களித்து ஆனால் எங்களுக்கு ஏமாற்றம்.
இந்த பக்கம் மேலே வரல, இந்த பக்கம் வரல, அந்த கேட்டுக்கு வந்து அந்த கேட்டுக்கே போறாங்க.
இந்த பக்கம் வரல, அந்த பக்கம் போறாரு.
இந்த பக்கமே வரல, நாங்கள் இங்கேயே தான் உக்காந்துக்கிறோம். அங்கங்க கூட நவரல, இங்கேயே தான் உக்காந்துக்கிறோம்.
கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரன் என்ன சொல்றாரு?
ஆனா இந்த பக்கம்
இப்போ அவர் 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 வந்து இந்த மேல இடத்துக்கு எத்தனை போனாரா பார்வையே என்னன்னு தெரியல. பண்றது அவர் தான்.
ஏழு நாள் ஆகுது. முதல் நாள்னா சொல்றது ஏத்துக்கப்படும். முது மேலிடத்துக்கு பா இப்ப மேலிடம் உலக லெவல்ல இந்த பிரச்சனை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, பேசிட்டு இருக்காங்க.
ஆ தெரிஞ்சு
பட் ஆனாலும் இதுக்கு முடிவு வராம இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு அதை எல்லாம் தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியல.
இப்போ டிவியில வருதுன்னா அந்த டிவிலேயே வரல. அந்த பசங்க நீ ஏழு நாளாக போய் உட்காந்துக்கிற, எந்த டிவிலுமே நீ வரல. அப்போ ஏன் வரல? நாங்கள் எதுக்கு வரல?
பத்து வருஷம் கஷ்டப்பட்டோம். இதில் வந்து இருபத்தி ஆறு நாள் தான் எங்களுக்கு வேலை இருந்தது. முப்பது நாள் சம்பளம் கிடையாது. ஏன்னா கட்டு. ரெண்டாவது வந்து அரசாங்கத்துலேருந்து அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு நாள் வேலை எட்டாயிரத்தி முந்நூறுபாலேருந்து இருபது ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினாறு, ரொம்ப கொடுமை. நீங்கள் உங்கள் உங்களுக்கு கூட தெரியும். இப்போ நீங்கள் இந்த ஒரு சாதாரண ஒரு பெட்டிக்கடையில் வேலை செய்ய உனக்கு ஒரு போனஸு எல்லா கடைக்கும் எங்களுக்கு கிடையாது. ஆனால் நாங்கள் என்ன கேட்குறேன்னா, அரசாங்கத்தை நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணுறீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வரோம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தனியார் மயம் எங்களுக்கு எதுக்கு? இன்னொரு மாநிலத்தோட வளர்ச்சி இன்னொருத்தன் வாழணும்னு எங்களுக்கு தலையெழுத்தா? இப்போ அடுத்த மாநிலத்தில் இருக்கிறவங்க எதுக்கு வந்து அந்த ஹைதராபாத் கம்பெனி என்பரும்? நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, இப்போ முதலமைச்சர் வருக, அமைச்சர்கள் வருக, மற்ற அரசு நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் ரோடை பெருக்கி க்ளீன் பண்ணி ப்ளீச்சிங் பவுடர் சுண்ணாம்பு தெளித்து மக்களுக்கு நோய் தொற்று அபாயம் வராத அளவுக்கு எல்லாமே நாங்கள் முன்கால பணி எல்லாரும் நின்னோம். கொரோனால உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஊரே அடங்குச்சு. நாங்கள் அடங்கணுமா? எப்படி நாங்கள் வேலை செஞ்சோம்? அந்த கொரோனாக்காக நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஐயா எங்களை பணி நிரந்தரப்படுத்துவார் அப்படின்னு தான் அவர் மேலே ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக நம்பிக்கை. கையில்லாதவங்க கூட ஒரு சாதனை பண்ணுறான், கண்ணு தெரியாதவங்க கூட பாடுறான். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த நம்பிக்கைன்றது வந்து எங்கள் மனசில் இருந்தது, ஐயா ஆட்சியில் உட்காந்தா நம்மளை பணி நிரந்தரப்படுத்துவாருன்னு. ஆனால் ஏழு நாளாக நாங்கள் போராடுறோம்.
இந்த அடுத்த மாதம் என் குழந்தைக்கு பிறந்த நாள், எம்மா ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுமா, கேக் வாங்கி கொடுமான்னு கேட்குறா. நான் யாருக்கிட்ட போய் கேட்குறது? இப்போ கடங்காரங்க இங்கே வந்து கேட்குறாங்க, ஏய் நீ கடத்தை கொடுத்துட்டு வேற க கதையை பாரு. நீ ஏம்மா நாங்களே இங்கே நடு ரோட்டில் உட்காந்துக்கிறோம், இப்போ வந்து கடத்தை கேட்குறீங்களம்மா, நாங்கள் என்னம்மா பண்ணுறதுன்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, உங்கள் வேலை போச்சுன்னு தெரியும், எங்கள் பணத்தை நீங்கள் என்ன வைக்கிறீங்களா இல்லைன்னு கேட்குறாங்க. நாங்கள் என்னத்த சொல்கிறோம், நாங்கள் வாழ்வாதாரம் அப்படியே இறந்து கிடக்குறோம். நாங்கள் நாங்கன்னா நகை கோசம் கேட்கல, நாங்கள் பங்களா கோசம் கேட்கல, காசுன்னு தின்ன போகிறது கிடையாது, சோறு தான் தின்ன போகிறோம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த தாலிசா செய்தில்லைங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது ஐயா. நாங்கள் என் பிள்ளைங்களுக்கோசம் தான் எல்லாம் வாழ் அதுலயே மண்ணு போட்டு விட்டுட்டு நீங்கள் வெளியில போங்க, எங்களால் முடியாதுன்னா நாங்கள் எங்கே போய் சொல்லுவோம்? நாங்கள் யாருக்கிட்ட கேட்போம்?
கலைஞர் கட்டுமரமாக இருந்தால் நீங்கள் எங்களுக்கு ஒரு துடுப்பாக இருப்பீங்கன்னு தான் நினச்சோம். இன்றைக்கி இந்த பிளாட்ஃபார்மில் ஒரு, அதாவது இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாநகராட்சியோட முக்கியமான ஒரு அலுவலகத்துக்கு முன்னாடி நாங்கள் போராடுறோம். இங்கே அமர்ந்து ஒரு மேயரோ ஒரு அமைச்சரோ யாரோ வந்து இது வரைக்கும் எங்களை பார்க்கல, சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்கல. தெருவில் போகிற ஜனம் கூட எங்களுக்கு தண்ணி பாட்டில் சாப்பாடு பல கட்சிக்காரங்க எல்லாம் செய்கிறாங்க எங்களுக்கு. ஆனால் உங்களுக்காக உழைச்ச எங்களுக்கு கடைக்கோடி எப்போ இருக்கிற எங்கள் கடைக்கோடி தமிழர் கடைக்கோடி மக்கள் என்ற எங்களை தெருக்கோடியில தான் விட்டு வச்சுக்கிறீங்க. ஓட்டு கேட்குறப்ப மட்டும் அம்மா தாயே சகோதரியே சகோதரனே செந்தாமிழில் பேசுறீங்க, தூய்மையான தமிழ்ல பேசுறீங்க. ஆனா தமிழ்நாட்டுல பிறந்த நாங்க தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து தலை குனிஞ்சு உக்காந்துக்கிறோம்.
இதே சம்பளத்துக்கு எடுங்க, இதே இது நாங்கள் இருக்கிறதுலேயே எடுங்க, நாங்கள் கேஸ் போட்டுக்கிறோம், அதில் ஃபைட் பண்ணி நாங்கள் வந்துடுறோம் உள்ள.
ம் ம் ம்
அதில் நான் நிரந்தர பணி கூட வாங்கிக்கிறோன்னு எங்கள் பாரதி சார் சொல்லியிருக்கிறார்.
ம்
அது பிரகாரம் கூட வாங்க, இல்லை நீங்கள் நேரடியாக கூட நிரந்தர பணி கொடுங்கன்னு நான் சொல்கிறோம். எதுவுமே இல்லாமல் திருப்பியும் தனியார்லேயே வந்து சேரணும்னா எங்களால் சேர மானான்றதுக்கோசம் ஏழு நாள் இங்கே உட்காந்து புள்ள குட்டி குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு ராவம் பகல இங்கே உட்காந்துருக்கோம்.
எங்க மாநகராட்சியை நாங்க தான் பராமரிக்கிறோம். அதனால சென்னையில பிறந்த எங்களுக்கு கொடுங்க வேலை. நீங்க தனியார் மயம் தானே, அவன் எவ்வளவு கொள்ளை அடிப்பான், எவ்வளவு இது பண்ணுவான், அது தெரியுமா வெளியே யாருக்குன்னா? தனியார் மயம் இங்க வந்தா ஒரு அரசு அதிகாரிகள் ஒரு கவுன்சிலர் கூட அங்க மரியாதை இல்லை, அவங்களுக்கே மரியாதை இல்லை. இப்ப நாங்களாம் எப்படி?
நீங்க வந்து உங்களெல்லாம் வந்து அரசாங்க பணியில சேர்த்தால் மட்டும்தான் வேலைக்கு திரும்பி போவீங்க.
ஆமாங்க
கடந்த ஏழு நாளா வாழ்வாதாரத்தெல்லாம் விட்டுட்டு குடும்ப குட்டியெல்லாம் விட்டுட்டு இங்கேயே இருக்கீங்களே, இது முடிவுக்கு வருமா வராதா, இல்ல இது உடந்து போயிட்டு தான் இருக்குமா?
ஆமாங்க ஆமாங்க. அது நீங்கள் தாங்க சொல்லணும்.
ம்
எங்கள் சேனல் நீங்கள் போயிட்டு அதிகாரி சிஎம்க்கு காதில் எட்டினா தான் அவரு கருணை காட்டி எங்களுக்கு நல்லது செய்யணும். நாங்கள் அவரு நாங்கள் ஓட்டு போட்டு அவரை வர வச்சதுக்காக எதுக்காக எ- எங்களை எங்களை பணியில் நிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னார்.
ம்
துப்புரவு பணி நான் நிரந்தரப்படுத்துறேன்னாரு. அப்போ அது என்ன வாக்கு உறுதி கொடுத்தாரு அவர்?
இப்ப எதிர்கட்சியா இருக்கும்பொழுது முதல்வர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் வந்து எடப்பாடி அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு, துப்புரவு பணியாளர்களை வந்து நிரந்தர பணிக்கு அமர்த்த வேண்டும் ஒரு லெட்டர் எழுதிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த லெட்டரை பேனர்ல பார்த்தோம் நாங்க. பட் இவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்பொழுது அதை இவங்க ஏன் ஏத்துக்க மாட்டாங்கன்ற ஒரு
அவங்க ஏற்றுக்கல. இப்போ அவங்க எங்களுக்கு செய்ய மாட்றாங்க.
ம்
கலைஞர் காலமானார் முதல் செய்தி நான் சன் நியூஸ்ல மூணு நாளா மனசு கஷ்டம். ஏன்னா அவ்வளோ பெரிய தலைவர், இந்த தமிழ்நாட்டோட நவீன சிற் சிற்பியா ஆக்குனவர், செம்மொழின்னு தமிழ் அந்தஸ்து வாங்கி கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர். அப்போ எனக்கு அன்னைக்கு டியூட்டி இல்லை. நானே இன்னொரு மேஸ்திரி அந்த இடத்துல எனக்கு வேலை இல்லை. அந்த மேஸ்திரி ஐம்பத்தி ஒம்பது மேஸ்திரி ஒரு பேர் சுரேஷ் ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு போய் நம்ம தலைவர் இந்த இந்தியாவில் முக்கியமான ஒரு பெரிய தலைவரை கொண்ட தமிழ்நாடு போய் நைட்டுலேருந்து காலைல வரைக்கும் கஷ்டப்பட்டோம். அன்னைக்கு இந்த என்வர் என்ற ஒரு கம்பெனி வரல, சின்ன தொடப்பம், இதை க்ளீன் பண்ண அதை க்ளீன் சுத்தப்படுத்தணும்.
ராம்கே கான்ட்ராக்டர் வந்து இறக்குறாங்க சார்.
இருக்கிறாங்க.
அதனால வந்து அஞ்சு ஆறு நிப்பாட் பண்ணிட்டாங்க அவங்கள.
ம்
நாங்கள் வந்து இவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஆ ஆ அது ஆ
நீங்க ஆதரவு தெரிவித்துக்காக மற்ற தூய்மை பணியாளர்களும் இந்த போராட்டத்துல கை கோத்திருக்கீங்க.
எப்பவுமே வந்துருவாங்களே இவங்க, அது வந்து வந்துட்டுல வந்துருவாங்களே.
ஆமாம். ஆறு அஞ்சு ஆறு போயிடுச்சுன்னா ஏழும்
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுருக்கா.
ம் ம்
போயிடும்ல.
ஆ நாங்கள் வந்து நாங்களும் வந்து வந்துக்கிறோம்.
அதனால நான் உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இந்த ஏழு நாள் எட்டு நாளாக உட்காந்துக்கிறோம்.
ம்
உனக்கு ஒரு இது மனசாட்சி தெரியாது. நீ என்ன சொன்ன? நான் வந்ததும் உங்களுக்கு கையெழுத்து போட்டு உங்களை பரப்பு பண்ணுறதுன்னு சொன்னேன்.
அவர் தான் மாநகராட்சி மதிப்பிற்குரிய போற்றுதலுக்குரிய ஆணையாளர். அவருடைய பேர் வந்து குமரகுருபரன். அது எப்பேற்பட்ட பேருன்னு எல்லாருக்கும் தெரியும், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து எங்களை வந்து என்ன சொல்றது, வந்து கூட எட்டி பார்க்கல. தனியார் மையம் தனியார் மையம் அப்படி தனியார் மையம் கொடுத்து என்னங்க வரப்போகுது? வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலைன்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கு. நீங்க கேட்டீங்க, அந்த கடிதப்படியில திமுக தேர்தல் அறிக்கை நூத்தி ஐம்பத்தி மூணுலயே இருக்குது.
இன்ன வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு டிவிஷனுக்கும் முப்பது பேர் நாற்பது பேர் அந்த ராம்கி கான்ட்ராக்டில் எடுத்துன்னு வேலை செய்கிறாங்க. ஆனால் எங்களுடைய வேலை போல் ஒரு இடத்துலையும் பதினஞ்சு நாளாக வேலை நடக்குது, எங்கேயுமே சுத்தம் இல்லை. எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பையாக தான் இருக்குது.
இயற்கை பேரிடர் வரும்போது ஒரு அறிக்கை என்ன வருங்க? செய்தி இல்லை, எல்லாத்துலேயும் வரும். பொதுமக்கள் எங்கும் வெளியில் செல்லாதீர்கள், மழை பெஞ்சா பாதுகாப்பாரு. ஆனா எங்களுக்கு சொல்லுவாங்களா? சொல்லுங்க. போலீஸ்காரங்க, தீய தீயணைப்புத்துறை, துப்புரவுத்துறை, மருத்துவத்துறை நாளை இயங்கும். அதுல கூட அவங்கவுங்க ஒரு இடத்துல மயில அந்த அந்த மயில சாக்கு அடிக்குதோ மரம் உழுதோ எதாவது இருக்குதோ நாங்கள் தான் போய் செய்வோம். காவால கையை விட்டு அந்த குப்பையை தந்து தண்ணியெல்லாம் போவோம். ஆணை அரசாணை நீங்க வெளியிடுங்க. அரை மணி நேரத்தை இந்த சென்னையை நாங்கள் க்ளீன் பண்ணி காட்டலன்னா அப்ப கேளுங்க எங்களை கேள்வி.
எல்லாம் நாலு அஞ்சு நாளாக ஆறு நாளாக சாப்பிடாத இருக்காங்க. எப்போ முடியும்னு தெரியல அவங்களுக்கு. பாவம், அவங்க கோரிக்கையை நிறைவேற்ற சொல்லுங்க முதலமைச்சரை.
கடந்த ஏழு நாட்களுக்கு மேலாக இவங்க போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா படாதா? சமூக நீதி நிலைநாட்டப்படுமா? விடியல் அரசு சென்னை மாநகராட்சியில பணிபுரிய பணிபுரிகின்ற ஒவ்வொரு துப்புரவு பணியாளர்களின் வாழ்க்கையை விடியலுக்கு கொண்டு வருமா இந்த விடியல் அரசு, இல்ல இருளில் தள்ளுமான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.